சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி ஆட்டோமொபைலின் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரிலவெண்ட்டில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஎன்சி விஎன்சி மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செட்டிங் நாலேஜும் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு, தங்குமிடமும் இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸும் இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். இதுவே 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 2 வருடம் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 3 வருடம் அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 18,000 சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா முழுமையாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம். இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான கல்வி தகுதியை அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்கும், எவ்வளோ பிடித்தம் போய் கைக்கு வரும் அப்படின்றத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.